கிறிஸ்பியான சீப்பு சீடை முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். கால் கப் உளுந்தம்பருப்பு எடுத்து பொன்னிறமாக வறுத்து வச்சிடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் லைட்டாக வறுத்து வச்சிடுங்க, ஆற வச்சுருங்க. இப்போ அரை கப்பு தேங்காயை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சிடுங்க. இப்போ வறுத்து ஆற வச்சதை நல்லா அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கப்பு இடியாப்பமாவே நல்லா சலிச்சு போட்டுருங்க. பெருங்காயத்தூள் ஜீரகத்தூள் போட்டு நல்லா கலந்து வச்சிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலில் கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லாம் ஒரு கப்பு இருக்கணும். அது கூட உப்பும் சேர்த்து நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கக்கூடாது, நல்லா சூடாக இருக்கணும், லைட்டாக ஆவி வரணும். இப்போ இதை எடுத்து நம்ம கலந்து வச்ச மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு டீஸ்பூன் நெய்யும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. இப்போ நம்ம சிப் சிப்பு சிடைக்கு நான் ஓலை பக்கோடா அச்சில் தான் போட்டிருக்கேன். இப்படி அளந்து எடுத்து இதே மாதிரி செய்து பாருங்கள். இப்படி எல்லாம் செய்து வச்சுட்டு சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் சிப்பு சீடை முறுக்கு ரெடி. பாருங்கள், ஒன் நல்லா கிறிஸ்பியாக வரும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல்.